கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1980ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் டெக்ஸகோ என்ற ஒரு எண்ணெய் துரப்பணி செய்யும் நிறுவனம் பெக்னர் என்ற ஒரு ஏரியிலே ஆழ்துளை கிணறு அமைத்து அதிலே கேஸ் மற்றும் எண்ணெய் கிடைக்குமா என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. சுமார் 1300 ஏக்கர் பரப்பிலான அந்த பெரிய ஏரியிலே தண்ணீர் நிரம்பியிருந்தது. இவர்கள் அதன் நடுவிலே ஆழ்துளை கிணறு தோண்டி எண்ணெய் கண்டுபிடிக்கும் கருவிகளை இறக்கி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எண்ணெய் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த துரப்பண கருவியினுடைய ஒரு முனை கீழே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உப்பு படிவங்களுக்குள்ளே போய்விட்டது. அந்த பாறைகளுக்குள்ளே இங்கும் அங்குமாக பெரிய பெரிய குகை போன்ற அமைப்புகள் இருந்திருக்கின்றன. பல கிலோமீட்டர்களுக்கு அந்த உப்பு படிவமும் அதற்கு நடுவில் இருக்கிற அந்த குகைகளும் இருந்திருக்கிறது. இவர்கள் மேலிருந்து தோண்டிய போது சரியாக ஒரு குகையின் வாயிலே அந்த துரப்பண கருவியின் குழாய் இறங்கிவிட்டது. எனவே அந்த துளையின் வழியாக அந்த உப்பு குகைகளுக்குள்ளே தண்ணீர் இறங்கியது. அதிலிருந்து உப்பு கரைந்து அந்த துளை பெரிதானது. எனவே இன்னும் கொஞ்சம் நீர் உள்ளே போனது. இன்னும் உப்பு கரைந்து கரைந்து அந்த துளை பெரிதாகி கொண்டே வந்தது. எனவே ஏரியில் இருக்கிற நீர் அதன் நடுப்பகுதி வழியாக உள்ளே புக ஆரம்பித்தது. வேகமாக அது உள்ளே புக புக ஒரு புனல் போல நடுவிலே உள்ள பெரிய பள்ளத்துக்குள்ளே ஏரியின் நீர் பாய்ந்தது. மேலே இருக்கிற தண்ணீர் சுழல ஆரம்பித்து விட்டது. சுழலும் வேகம் அதிகரித்து கொண்டே போய் அந்த துரப்பண கருவிகள், அருகில் நின்ற ஒரு கப்பல், அந்த ஏரியின் ஓரத்தில் நின்ற மரங்கள், அங்கே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் எல்லாம் சரிந்து அந்த துளையின் வழியாக பூமிக்குள்ளே சென்று விட்டது. கீழே உள்ள அந்த உப்பு குகைகள் எல்லாம் கரைந்து அதில் எவ்வளவு தண்ணீர் பிடிக்க முடியுமோ அவ்வளவு தண்ணீர் போய் நிரப்பிவிட்டது. அந்த ஏரியே காணாமற் போய்விட்டது. அதை பார்த்தவர்கள் அலறி கூச்சலிட்டார்கள். என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அதன் பிறகு விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி செய்துதான் இப்படித்தான் நடந்திருக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். இயற்கையை நாம் தொடும்போது அது என்ன செய்கிறது என்பது நமக்கு தெரியாமற் போகிறது. அப்பொழுது ஒருவர் சொன்னார், மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்த்து நின்ற கோராகின் கூட்டம் தூபம் காட்டும்படிக்கு தங்கள் தூப கலசத்தை பிடித்துக் கொண்டு அவர்கள் நின்றபோது பூமி பிளந்து அவர்களை உள்ளே இழுத்துக் கொண்டது என்று வாசிக்கின்றோம். அதை நாங்கள் இப்பொழுதுதான் நேரிலே பார்க்கிறோம். ஒருவேளை அதை நினைவூட்டும்படிக்குத்தான் கர்த்தர் வரவிட்டாரோ என்னமோ. நாம் பரிசுத்த வேதாகமத்தின்படி நரகம் என்பது பூமிக்குள் தான் இருக்கிறது. சிலர் நரகம் இல்லை என்று சொல்வார்கள். இருக்கிறது, பூமிக்குள் தான் இருக்கிறது. பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட நித்திய அக்கினி ஒன்று இருக்கிறது. எனவே அநேக ஏதுக்களை கொண்டு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார். அதுதான் இந்த இயற்கை சீற்றங்கள், இயற்கை அடையாளங்கள் என்று ஒருவர் சொன்னார். எண்ணாகமம் 16:32, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. எபேசியர் 4:6, எபேசியர் 4:9, ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? நாம் அநேக சங்கீதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, பூமிக்குள்ளே நரகம் என்ற ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தூதன் அதை திறந்தபோது பாதாளத்திலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டது என்று வாசிக்கின்றோம். ஆம், நரகம் என்பது நிச்சயமான ஒன்று. பாவங்கள் மன்னிக்கப்படாத ஒவ்வொரு மனிதர்களும் அதிலே தள்ளப்படுகிறார்கள் என்று சத்திய வேதம் சொல்கிறது. இந்த நியாயத்தீர்ப்புக்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? அநேக காரியங்கள் நமக்கு நினைவூட்டுதல்களாக காட்டப்படுகிறது. அவற்றை கண்டு நாம் கர்த்தரிடத்திலே திரும்பிக் கொள்வோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.